மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தி அந்த விவசாய தொழிலாளி அரை ஏக்கர் கீழே இருக்கிற அத்தனை பேரும் அந்த உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் பயனடைஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, முதியோர் தொகை நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் பல இடத்துல நான் சுற்றுப்பயணம் செய்த போது என்னிடத்துல கோரிக்கை வச்சாங்க. அந்த முதியோர்கள் உழக்கு உழைக்கும் திறனற்ற அந்த ஏழை முதியோர்கள் எங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் முதியோர் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று கேட்டாங்க. அடிப்படையில் ஒரே நூத்தி பத்து விதியின் கீழ சட்டமன்றத்தில் அறிவித்து அஞ்சு லட்சம் பேருக்கு முதியோர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து எண்பத்தஞ்சு சதவீத முதியோர்களுக்கு கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஏராளமான திட்டங்களை அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஏப்பா அது எங்க படம் படம் இன்றைக்கு ஸ்டாலின் திமுக அமைச்சர்லாம் bjp, இன்றைக்கு இந்த ஸ்டாலினும் திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிகள்லாம் எடப்பாடி பழனிசாமி உடனே திடுக்குப்புன்னு போய் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டார். யார் பேசுறா? முதலமைச்சர் சொல்றார், கூட்டணி கட்சி தலைவர் சொல்றாங்க. நாங்க யாருடன் கூட்டணி வச்சா நீங்க எங்க பதறீங்க, நீங்க எங்க கவலைப்படுறீங்க? கிராமத்துல சொல்லுவாங்க, ஆடு நனையுதுன்னா ஓனாய் அழுதுதான். அப்படி நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய விருப்பம். சட்டமன்றத்தில் பேசுறார், நான் எதிர்த்து அமர்ந்திருக்கிறேன். திடீர்னு ஸ்டாலின் சட்டமன்றத்தில் எழுந்தார். என்னை பார்த்து, எதிர்கட்சி தலைவரே, நீங்க எப்படி போய் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாம்? நீங்க தான் கூட்டணி இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு திடீர்னு போய் கூட்டணி வச்சுட்டு என்ன? நான் ஒரு நிமிடம் அப்படியே அசந்து போயிட்டான். எதுக்கு முதலமைச்சர் இதை கேட்கிறாரு? அப்புறம் எழுந்து சொன்ன, இது எங்க கட்சிங்க, மறந்துட்டு பேசாதீங்க, இது அண்ணா திமுக எங்க கட்சி, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்க விருப்பம் அப்படின்னு சொன்ன பிறகு அமர்ந்துகிட்டார். ஆக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சதையுமே திமுகவுக்கு தேர்தல் ஜுரம் வந்துட்டுது. இல்லைன்னா எதுக்கு அந்த கருத்தை அவர் கேட்கிறாரு? ஆக நாம வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்ச பிறகு பல்வேறு விமர்சனம். நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி, திமுக கூட்டணி வச்சா நல்ல கட்சி. நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. பொதுமக்கள் உங்ககிட்டயே கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட திமுக கூட்டணி வச்சுதா இல்லையா? வச்சாங்கல்ல. திமுக கூட்டணி வச்சு வெற்றி பெற்று திமுக எம்பிக்கள் வெற்றி பெற்று மத்தியில் அமைச்சரா இருந்தாங்க. அப்போ முரசொலி மாறன் அவர்களும் அமைச்சரா இருந்தார், அந்த அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார். அப்ப வாஜ்பாய் கவர்மெண்ட் பார், ஒருத்தர் மைக்கு சரி பண்றாரு, இதுல எல்லாமே இறந்து போயிட்டாங்க, அது வேற விஷயம். ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தபோது, அப்போ அவர் பிரைம் மினிஸ்டர் அமர்ந்துட்டு இருக்கும்போது திரு கருணாநிதி அவர்கள் இதை மைக்கு சரி பண்றாரு, இவர் எதை எடுத்து கொடுக்குறாரு, முரசொலி மாறன், இப்படியெல்லாம் கூட்டணி வச்சுட்டு எங்களை பற்றி விமர்சனம் செய்யறீங்களே, உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல், அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி. பாருங்க, வேற எதையுமே சொல்றதுக்கு வழியே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை குறை சொல்வதற்கு எல்முனை அளவிலும் அவர்களுக்கு ஆதாரம் இல்லை. ஒரு தூய்மையான ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு சிறப்பான ஆட்சி அண்ணா திமுக கொடுத்தது நாட்டு மக்களுக்கு. அம்மா இருக்கின்ற பொழுதும் சிறப்பான ஆட்சி கொடுத்தாங்க. அம்மா மறைவுக்கு பிறகும் அம்மாவுடைய அரசு சிறப்பான ஆட்சி கொடுத்தது. அதனால எங்கள் மீது எந்த குறையும் சொல்வதற்கு திமுகவுக்கு எல்முனை அளவிலும் இடமில்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் மதவாதம், எப்ப எத்தனை முறை தான் இதை சொல்லுவேன். கேரள விழுந்த ரெக்கார்டு மாதிரி எப்ப பார்த்தாலும் இதைத்தான் பேசுறாங்க. ஒரு பத்து நாள் ஆனா ஒரு மந்திரி மேல ஒரு அறிக்கை, ரெண்டு நாளைக்கு முந்தி திரு நேரு சொல்றார், எடப்பாடி பழனிசாமி அப்படி உறவர் வீட்டில் ரெய்டு, அதனால போய் கூட்டணி வச்சுட்டாருன்னு. திரு நேரு அவர்களே, அண்மையில் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முந்தி உங்க வீட்டுல, உங்க மகன் வீட்டுல வருமான வரித்துறை அமலாக்கத்துறை ரெய்டு நடந்தது. உங்களுடைய தம்பி வீட்டுல ரெய்டு நடந்தது. அதுக்கு என்ன பதில்? கொள்ளையடித்த பணத்தை இன்றைக்கு அமலாக்கத்துறை கண்டுபிடிப்பதற்காக ரெய்டு நடந்தது. எனக்கெல்லாம் மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க தான் கேஸ் போட்டு பார்த்தீங்க, நெடுஞ்சாலைத்துறையில் ஊழல் கேஸ் போட்டீங்க. நீதிமன்றத்தில் நான் போய் சந்திச்சேன். அப்ப நீதியரசர் சொன்னாரு, கேஸ் போட்டவர் வந்து திமுக கட்சி சேர்ந்தவர், திரு ஸ்டாலின் துண்டுதல போட்டாரு, அவர் வாபஸ் பண்றங்கிறாங்க, திரும்ப போடுறங்கிறாங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொன்னாரு. இல்ல, கேஸ நடத்துறேன், கேஸ நடத்துறேன்னு சொன்னேன். இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு வந்தபோது நான் நேரு கொண்டு என்னுடைய வழக்கை நடத்துவேன் என்று சொல்லி நடத்தி நிரபராதி என்று உங்க முன் நிற்கிறேன். உங்களை போல வாய்தா வாங்குற கட்சி நாங்க அல்ல. உங்களை போல அப்பப்போ நீதிமன்றத்துக்கு போய் வாய்தா வாங்கிட்ட நிலை இல்லை. கேஸை நடத்துறேன்னு சொல்லி நடத்தி முடித்து இன்றைக்கு மக்கள் முன் நிரபராதி என்று நிறுத்திட்டு நிற்கிறேன். நீங்களும் அப்படி வா.
அதோட திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி. இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கு அப்போ அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் ஊழல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, திருந்தவே இல்லை. திரு கருணாநிதி இருக்கும் போதும் அரிசி போற அரிசி பேர ஊழல், பூச்சி மருந்து ஊழல், வீராண ஊழல், ஊழல் ஊழல் என்று ஊழலினோட ஊற்றுக்கண்ணே திமுக தான். இவை வந்து எங்க மீது குற்றம் சுமத்துறாங்களே, என்ன தகுதி இருக்குது? இன்னைக்கு டாஸ்மாக், இன்றைக்கு மத்திய அமலாக்கத்துறை அவர்கள் வந்து அந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை செய்த பொழுது ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருப்பதாக பத்திரிகையில செய்தியெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அது யார் மந்திரி உங்களுக்கு தெரியுமா? பத்து ரூபாய் யாரு? ஆ, செந்தில் பாலாஜி. பத்து ரூபாய்னா கிராமத்திலிருந்து நகரம் வரை தெரியாதவர்களே இல்லை. அப்படி முத்திரை குத்தப்பட்டது. எப்படி ஐஎஸ்ஐ முத்திரை மாதிரி ஒரு மந்திரிக்கு குத்து முத்திரை குத்திட்டாங்க. அந்த பத்து ரூபா மந்திரி கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தி மூணு நாள் பத்திரமா இருந்துட்டு வந்திருக்கார். இருக்கிற வேண்டிய இடத்துல பத்திரமா இருந்திருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற டாஸ்மாக் கடையில கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் கடை இருக்குது. அதுல எந்தெந்த பார் அதிகமா சேல்ஸ் ஆகுதோ அந்த பாரெல்லாம் கரூர் கோஷ்டி, கரூர் கம்பெனி அங்க ஏலத்தை எடுத்து அவர்களை வந்து அங்க போய் அந்த பார் நடத்திட்டு இருந்தாங்க. இன்றைக்கு ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் இன்றைக்கு விற்பனை ஆகுது மது பாட்டில். தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்பனை ஆகுது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி, ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி டாஸ்மாக்ல மட்டும் முறைகேடா செய்ததுல திமுக மேலிடத்துக்கு போகுதுன்னு சொல்றாங்க. பதினஞ்சு கோடி வந்துட்டு இருந்தது. மாசத்துக்கு எவ்வளவு? நானூத்தி ஐம்பது கோடி. வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இந்த பத்து ரூபா பாலாஜி கிட்ட இருந்து அந்த மேலிடத்துக்கு போயிருக்குதுன்னு எல்லாம் செய்தி தகவல். அப்படின்னா எத்தனாயிரம் கோடி வந்திருக்கும் கணக்கு போடுங்க. அது மட்டும் இல்ல, பல வழியில கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் அமலாக்கத்துறை தோண்டி துருவி எடுத்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். அதன் அடிப்படையில் தான் திமுக அமைச்சரவையில் இருக்கின்ற ஒரு அமைச்சர் திரு பல்வேல் தியாகராஜன் இந்த ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஆடியோவில் ஒரு செய்தி வெளியிட்டார். எல்லாத்துக்கும் வலைதளம் வந்திருக்கும், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த நேரத்தில் சொல்லுவது பொருத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் குறிப்பிடுகிறார், திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் முப்பதாயிரம் கோடியை கையில் வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று திணறிக் கொண்டிருப்பதாக அவர் செய்தி வெளியிட்டிருக்கார். இதுவரைக்கும் பதிலே இல்லை. இவ்வளவு கொள்ளையடிச்சா அந்த கொள்ளையடித்த பணமெல்லாம் இருக்குது என்று அந்த திமுக அமைச்சர் இருக்கிற அமைச்சரே சொல்லிட்டாருன்னா அது உண்மைதானே? உண்மைதானே? இதுவரைக்கும் முதலமைச்சர் மறுக்கவே இல்லையே.
ஆக இப்படி மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து இன்றைக்கு அவர்கள் என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வரட்டும், நாங்க பார்த்துக்கிறோம், பார்த்துக்க. நாட்டு மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. பத்து ரூபாய்னா யாருன்னு தெளிவா சொல்ற அளவுக்கு நாட்டு மக்கள் இருக்கும்போது அவ்வளவு விவரம் தெரியாத மக்கள் அந்த மக்கள். நீங்க எப்படியெல்லாம் ஊழல் செய்து முறைகேடு செய்து சம்பாரிச்சீங்களோ அந்த பணத்தை எல்லாம் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் தாலிக்கு தங்க திட்டம் கைவிட்டுட்டாங்க. இன்னைக்கு ஒரு பவுன் எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்குது. ஒரு பவுன் எழுபதாயிரம் தான் நினைக்கிறேன். இருபத்தி ஏழு ஐம்பதாயிரம் திருமண உதவி திட்டம் நிறுத்திட்டாங்கல்ல. மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் தொடங்கப்படும். நூறு நாள் வேலை திட்டம், நூறு நாள் வேலை திட்டம், அதுல பெண்களுக்கு அதிகமா வேலை வாய்ப்பு கிடைச்சது. திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த உடனே அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்துன்னு சொன்னாங்க. அது இல்லாத நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற அந்த ஊழியருக்கு சம்பளம் உயர்த்தப்படுனாங்க. உயர்த்தினாங்களா? இப்ப நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சி ஐம்பது நாள் வேலை திட்டம் ஆகி போச்சு.